ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம chennai hot samayal ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு டிஃபன் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குடைமிளகாய் சாதம். குடைமிளகாய் சாதம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவைக்கேற்ப கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் இப்போ நான் சாதம் வந்து கிளற போகிறேன். கொஞ்சம் கடுகு போட்டுட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அதில் சேர்த்துட்டேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் 3 வரமிளகாவை இதில் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. வெங்காயம் வந்து ஒரு பவுல் நிறைய கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயமாக ஒரு 3 வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ரைஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பாடு எங்கேயாவது கட்டிட்டு போகணுன்னா எப்போவுமே புளி சாதம், தயிர் சாதம் இப்படி தானே செய்வோம். ஒரு வித்தியாசமான முறையில் சத்தான இந்த சாதத்தை நீங்கள் கலந்து எடுத்துகிட்டு போகலாம். உப்பும் போட்டாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. குடைமிளகாய் வந்து ஒரு 4 மிளகாய் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் மீடியமான சைஸ் தான் கட் பண்ணி இதில் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. பொதுவாகவே வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல நீர் சத்து கம்மியாயிடும். குடமிளகாயில் அந்த சத்து வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால் இது நமக்கு ஹெல்ப்பாக இருக்கும். சீரக பவுட்ரு 1/4 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன், 1 ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாய்த்தூள் தனியாக கலந்தது. இதை மூணையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதில் இருக்க ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். நல்லா கலந்து நல்லா ட்ரையாக வெந்து நல்லா சுருண்டு வரும்போது சாதத்தை போட்டு நம்ம இதில் கலந்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தை அந்த ஹீட்லேயே போட்டு கலந்துடுங்க. ரொம்ப சுவையான சத்தான குடைமிளகாய் சாப்பாடு இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் இதை வந்து அடிக்கடி செய்து சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து சைடிஷாக அப்பளம் பொரிச்சுக்குங்க. அட்டகாசமாக இருக்கும். ஃபைனலாக நம்ம வந்து கொஞ்சம் வேர்க்கடலையை இதில் சேர்த்துக்கலாம். சாதம் வந்து கலந்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக வேர்க்கடலை சேர்த்து நீங்கள் கலந்து இதை வந்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நம்ம சேனலில் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் இருக்குது, போய் பாருங்கள். இதை ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இனி காலையிலேருந்து என்ன சாதம் செய்யலான்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் குடமிளகாய் இருந்ததுன்னா உடனே இந்த சாதத்தை செய்துடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.